திருப்பத்தூர் எல்ஐசி முகவரி சங்கம் சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் எல்ஐசி முகவர் சங்க கிளையின் சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் நாகப்பா மருதப்பா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அஷாலிகா 500க்கு 495 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவிக்கும், ஏரியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஜெயதர்ஷன் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 494 மதிப்பெண்கள் பெற்ற மாணவருக்கும், சிவகங்கை கீழக்கண்டனி அரசு மாதிரி பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயிலும் எல்ஐசி முகவர் சம்சுதீன் என்பவரின் மகள் ரிஸ்வானா பானு 600க்கு 574 மதிப்பெண்கள் பெற்ற மாணவிக்கும் ஊக்கத்தொகை வழங்கும் திருப்பத்தூர் எல்ஐசி கிளை மேலாளர் சிவகாளிமுத்து சால்வை அணிவித்து கௌரவித்தார். நிகழ்ச்சியில் கிளை தலைவர் சிவசுப்பிரமணியம் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ராஜா, பொருளாளர் செல்வகுமரன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக கோட்டத் தலைவர் மரிய லூயிஸ், பொதுச் செயலாளர் ராமசாமி, மண்டல செயற்குழு உறுப்பினர் சிவகங்கை செல்லப்பாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பொருளாளர் செல்வகுமரன் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் காரைக்குடி, தேவகோட்டை, சிவகங்கை கிளை முகவர் சங்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
51,500 டொனேஷன் 2024 25 போராட்ட டொனேஷன் வந்து.
போர்டு மெம்பர் நம்பர் 1 பிரான்ச். நான் சொல்றதை பாதி பேர் நம்ம கேட்கறது இல்ல. அந்த யோகால உலக சாதனை படைத்த இங்க ஒரு முகவர் இருக்காங்க. மதுரையில் நடந்தது. 2011 பேர் அதில் கலந்துக்கிட்டு ஒரே நேரத்துல ஒரு கிரவுண்ட்ல வந்து நின்னாங்க. அது பார்த்தீங்கன்னா மழை, காத்து, மழை, வெயில் மூணு ஒரே நாள்ல இருந்து அந்த இதுல உலக சாதனை பண்ணி சர்டிபிகேட்டும் வாங்கியிருக்காரு செல்வகுமாரன்.
வந்து அந்த படுத்தோடனே காலம் திடீர்னு
தலைகீழ விபரீத கரணின்னு ஒரு யோகா மட்டும். அதுல வந்து 3 வயசு குழந்தையில இருந்து அவங்க பேத்தியில இருந்து 80 வயசு வயசானவங்களும் செஞ்சாங்க. அதுல வந்து எல்லாருமே அந்த சாதனை செஞ்சிருக்காங்க.
மழையோடு நின்ன எல்லாரும், மழை காத்து எல்லாம் எல்லாமே.
யோகா யோகா மாஸ்டர். செல்வகுமரன், சுவாதி அவங்க பொண்ணு எல்ஐசில இருந்து நிறைய பேர் திருப்பத்தூர்ல இருந்து ஒரு 51 பேர் போனோம். அதுல வந்து செல்வகுமரன், அவங்க பொண்ணு சுவாதி, அதுல நானும் அந்த சாதனை.
இடியோட வந்த நான் பார்த்தேன், எப்படியோ வீடியோ காட்டுறேன் நீங்க உண்மையா. நிறைய ஆபீசர்லாம் போய் நான் ஏஜென்ட் ஏஜென்ட் இன்னைக்கு அதான் சார், இன்னைக்கு ஏஜென்ட் நான் சார், ஏஜென்ட் சார் அப்படின்னு சொல்லி
பல வருஷம் ஆச்சு பார்த்து. நானே.
அப்படின்னு அறிமுகமா வருது. இருந்தாலும் இவங்க எல்லாம் செயல்படுறத பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்க எல்லாம் செய்யறத எங்களால
தக்க.
ராஜா சார் அவருக்கு நிகர் இல்லை. நாங்க எங்கிட்ட இருக்க தகுதி இருக்கோ இல்லையா, ஆனா எங்களை கௌரவப்படுத்தி உயரத்துல இருக்கு. ஆமா, அதனால அவர் நல்லா சேவை செய்யறதுல ஆர்வமா இருப்பாரு. அதனால நம்ம எல்லாரும் அவங்களோட ஒத்துழைக்க முடியாதனால அவங்களை எல்லாரும் மத்தியிலே வச்சு வாழ்த்துறதுக்கு கடமைப்பட்டோம். அங்க அந்த பாப்பா நல்லா தெரியும்.
கோட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொறுப்பாளர் ரெண்டு பொறுப்புல இருக்காரு. அவ்வளவு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல. 300 பேர் இருக்காங்க மெம்பர். இந்த பார்க்கணும் ரசீது போட்டு.